உங்களை அலட்சியப்படுத்தும் கணவரை சமாளிக்கும் 6 வழிமுறைகள். ஒரு பெண் திருமணமான புதிதில் 1000 கனவுகளுடன் தன் மண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிறாள். அவை அனைத்தும் சின்ன சின்ன கனவுகள். ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவளுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் என்றால், தன்னை காதலிக்கும் போது காதலியாகவும், அரவணைப்பில் மனைவியாகவும், மனம் விட்டு பேசும்போது அன்பு தோழியாகவும், தன்னை நேசிக்கும் கணவனே வரவேண்டுமென்று நினைப்பாள். தன்னுடைய கணவனின் குடும்பம் பாரம்பரியமான குடும்பமாகவும், தன்னை காப்பாற்றி மதித்து நேசிக்கும் ஒரு மனிதனாகவும், அவளது கணவனின் படிப்பு, நிறம், உயரம், நடந்து கொள்ளும் விதம், பதவி, வசதி, இப்படி ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள், கனவுகள், கற்பனைகள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. திருமணமாக இருந்தாலும் சரி, பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் சரி, திருமணமான சில மாதங்களில் பல பெண்கள் சொல்லும் ஒரே குமுறல், என் கணவர் என்னை அலட்சியப்படுத்துகிறார். ஏன் இது நடக்கிறது? இதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்னதான் வழி? முக்கியமாக இதிலிருந்து மீண்டு எப்படி வெளியே வருவது? இன்னைக்கு இந்த வீடியோவில் இதை பத்தி தான் நாம ஆழமா பார்க்க போறோம். தங்களது தேவைகளை வெளிப்படுத்தாமல் இருப்பதே அலட்சியப்படுத்துவதற்கு ஆரம்ப புள்ளி. கணவன் மனைவி இருவரும் தங்கள் தேவைகளை வெளிப்படுத்திக் கொள்வது ரொம்ப முக்கியமானது. ஒரு மனைவி தன் தேவைகளை அவள் சொல்லாமலே தனது கணவன் தன்னை புரிந்து கொண்டு தனது தேவைகளை பூர்த்தி செய்வார்கள் என நினைப்பார்கள். இது நிறைவேறாத பட்சத்தில் அவர்கள் மனதில் ஏமாற்றம் ஏற்படும். இதை உளவியல் ரீதியாக நாம் அணுகினோமென்றால், ஆண்களில் சில பேர் தனது தேவைகளை மனைவியிடம் சொல்லிவிடுவார்கள். ஆனால் சில ஆண்களுக்கோ தங்களது தேவைகளை எப்படி சொல்வதென்று தெரியாது. ஏனென்றால் அவர்கள் குடும்ப கட்டமைப்பு வேறு விதமாக இருக்கும். சிலர் கூட்டு குடும்பமாக வாழ்ந்திருப்பர், சிலர் தனது அம்மா அப்பா தன்னுடன் பிறந்தவர்கள் என வளர்ந்திருப்பார்கள். வேறு சிலரோ சிறுவயதிலிருந்தே ஹாஸ்டலில் வாழ்ந்திருப்பார்கள். பொதுவாகவே 90% ஆண்கள் தனது குடும்ப உறுப்பினர்களை விட தனது நண்பர்களிடமே அதிகம் பகிர்ந்து கொள்வார்கள். அப்படி பகிர்ந்து கொள்பவர்களில் கூட தன்னுடைய முழு தேவைகளையும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு தனது தேவைகளை பகிர்ந்து கொள்ளும் விதம் தெரியாது. இன்னும் சில ஆண்களுக்கோ குடும்ப கட்டமைப்புக்குள் வருவதற்கோ அல்லது பெண்களிடம் அணுகுவதோ கடினமாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் சகோதரிகளுடன் பிறக்காமல் இருப்பார்கள். நீங்கள் செய்ய வேண்டியவை: ஒரு மனைவி தன் கணவன் தனது தேவைகளை அவரது அம்மாவிடமோ அப்பாவிடமோ அக்கா தங்கையிடமோ அண்ணன் தம்பியிடமோ அல்லது நண்பர்களிடமோ வெளிப்படுத்தி இருக்கிறாரா என தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் கணவரிடம் உங்களின் தேவைகளை கூறிவிட்டு அதன் பிறகு அவரது தேவையை அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு கணவன் மனைவியின் தாம்பத்திய வாழ்க்கைக்கு அடிப்படை தேவை என்னன்னா, நட்பு, மரியாதை, காதல், ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் புரிந்து கொண்டு உதவுதல். இதுதான் மகிழ்ச்சியான மணவாழ்க்கைக்கு வழிவகுக்கும். மனம் விட்டு பேசி உங்கள் தேவைகளை பகிர்ந்து கொள்வது மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தை மதிப்பதும் உறவை வலுப்படுத்தும் அடிப்படை தேவையாகும்.
மற்றவர்களுடன் ஒப்பிடக்கூடாது. இது நார்மலான விஷயம்தான். மனைவி தன்னுடைய கணவரை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதோ ஒப்பிட்டு குறை கூறுவதையோ தவிர்க்க வேண்டும். இதோ பாருங்க, என்னுடைய அண்ணன் வாங்கி கொடுத்த புடவை எப்படி இருக்கு, நீங்க வாங்கி கொடுத்தது நல்லவா இருக்கு, எங்க அக்கா வீட்டுக்காரர் பெரிய கார் வாங்கியிருக்காரு, நம்மாளோட கார் சின்னதா இருக்கு, எங்க சொந்தக்காரங்க எல்லாம் ரொம்ப வசதியா இருக்காங்க, இப்படின்னு மற்றவருடன் ஒப்பிடுவதை தவிர்க்கவும். ஏனெனில் இது உறவில் வெறுப்பு, அவமதிப்பு மற்றும் மனக்கசப்பை ஏற்படுத்தும். பொதுவாக ஒரு கணவனுக்கு தன்னுடைய மனைவி மீது அதிகம் எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு நீங்கள் மற்றவருடன் ஒப்பிடும்போது அவர்களின் எண்ணம் தவிடு பொடியாகிவிடும். அவர்களின் தன்னம்பிக்கை குறைந்து போகும். இது நாளாக நாளாக உங்கள் மீது வெறுப்புணர்ச்சியை வளர்க்கும். உங்கள் மீது கொண்ட நம்பிக்கை உடைந்துவிடும். குடும்பம் என்பதே நாம ரெண்டு பேரும் தான் என்பதை உங்கள் கணவனுக்கு உணர வைங்க. உங்கள் குடும்ப வளர்ச்சிக்கு நீங்கள் இருவரும் ஒரு திட்டம் வகுக்கணும். உங்கள் கணவர் சொல்லும் திட்டங்களுடன் நீங்கள் உங்கள் குடும்ப முன்னேற்றத்திற்கான திட்டங்களை கூற வேண்டும். இவ்வாறு நீங்கள் அன்புடன் கூறும்போது நீங்கள் மற்றவர்களை விட முன்னேற துடிப்பவர்களாகவே உங்கள் கணவருக்கு தெரியுமே தவிர நீங்கள் மற்றவர்களுடன் ஒப்பிடுவதாக தெரியாது. மனைவி கணவன் இருவருக்குள் புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளும் விதம். ஒரு மனைவியின் தேவைகளை நிவர்த்தி செய்வதே ஒரு கணவனின் கடமை என்ற புரிதல் ஏற்பட்ட வேண்டும். கணவன் மனைவி இருவரும் திறந்த மனதுடன் பேச வேண்டும். இருவரும் பேசிக்கொள்வதை பொறுமையாக கேட்க வேண்டும். ஒருவரின் உணர்வுகளை மற்றவர் மதிக்க வேண்டும். உங்கள் இருவரின் எதிர்பார்ப்புகளை தெளிவாக சொல்ல வேண்டும். உங்கள் இருவருக்குள்ளேயும் எந்த ஒரு ஒப்பீடுகளை தவிர்க்க வேண்டும். சிறு விஷயங்களுக்கும் நன்றி சொல்லிக் கொள்ள வேண்டும். பிரச்சனையை பிரச்சனையாக மட்டுமே பார்க்க வேண்டும். ஒன்றாக நேரம் செலவிட வேண்டும். மன்னிக்கும் மனம் வளர்த்து கொள்ள வேண்டும். உங்கள் இருவருக்கும் இலக்கும் பாதையும் ஒன்றாக இருக்க வேண்டும். தன் கணவன் தனக்கு பக்கபலமாக இருப்பார் என்ற நம்பிக்கையில்தான் ஒவ்வொரு பெண்ணும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இருவரும் தனிமையில் இருக்கும்போது உங்கள் இருவரின் எதிர்பார்ப்புகளை மட்டுமே பேச வேண்டுமே தவிர மற்றவர்களைப் பற்றி பேசி உங்கள் நேரத்தை செலவிடாதீர்கள். மூன்றாம் மனிதர்களின் தலையீடு இல்லாமல் பார்த்துக் கொள்வது. கணவன் மனைவிக்கு இடையில் மூன்றாம் மனிதர்களின் தலையீடு இல்லாமல் பார்த்துக் கொள்வது ரொம்ப முக்கியம். உங்கள் இருவரின் நண்பர்களோ மற்றும் குடும்ப உறவினர்களின் தலையீடு இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் ஒரு கணவனின் நெருங்கிய தோழியாகவும் அனைத்து ரகசியங்களையும் பகிர்ந்து கொள்ளும் சிநேகிதியாகவும் அறிவுரை வழங்குவதில் மந்திரியாகவும் ஒரு கணவனின் சகலத்தையும் பகிர்ந்து கொள்ளும் உரிமை சம்சாரத்திற்கு மட்டுமே உள்ளது. அதை என்றும் விட்டுக் கொடுத்து விடாதீர்கள். கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் புரிந்து கொள்ள எவ்வளவு நேரத்தை வேண்டுமானாலும் இடைவேளையாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவில் வேறு ஒருவர் வரும் வரை இடைவேளை விட்டுவிடாதீர்கள். உங்கள் இருவருக்கும் புரிதல் இல்லை என்றால் சிறிய விஷயமும் பெரிய சண்டையாக மாறும். மூன்றாவது நபரிடம் ஆறுதல் தேடுவது கணவன் மனைவியின் புரிதல் குறைவால் ஏற்படுகிறது. பெண்கள் தங்களிடம் மாற்றிக்கொள்ள வேண்டிய குணங்கள்.
நம்மளோட பிரச்சனை என்னன்னா, கணவன் வேலை நிமித்தமாகவோ அல்லது வேறு காரணத்திற்காகவோ ஏதோ ஒரு நிர்பந்தத்திற்காகவோ வேறு ஒரு பெண்ணிடம் பழகும் போது ஏன் என்னிடம் இல்லாத ஒன்று எது அவளிடம் உள்ளது என நம்மை நாமே தாழ்வாக நினைப்பது. நாமே இன்செக்யூர் நினைப்பதற்கு பதிலாக நேரடியாகவே உங்கள் கணவரிடமே இதை பற்றி கேட்டுவிடுங்கள். முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தரை பிடிக்குதுன்னா அதுக்கு காரணம் உங்களோட குறையோ நீங்க நல்லா இல்லைன்னோ அர்த்தமில்லை. ஏன் அவரு போனாரு, ஏன் உங்கள் இருவருக்குமிடையேயே அந்த பெண் வந்தாங்க அப்படின்ற காரணம் உங்களுக்கு தெரியணும்னா தேவையில்லாத கற்பனையையும் எண்ணங்களையும் வளர்க்காமல் நேரடியாக உங்கள் கணவரிடமே இந்த கேள்வியை கேட்டுவிடுங்கள். இந்த பிரச்சனையை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கையாளுவாங்க. சிலர் நேரடியாக கேட்டுட்டு விட்டுடுவாங்க. சிலர் இதனால எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லைன்னு ஈஸியா விட்டுடுவாங்க. சிலர் அதையே போட்டு குழம்புவாங்க. எதையும் நேரடியாக கேட்பதுவே சிறந்தது. நாம் பொதுவாக தன்னிலை பற்றி சிந்திப்பதில்லை. அதுபோல தன் கணவரிடம் ஒருமுறை நடந்த தவறை திரும்ப திரும்ப கூறினால் அது அவர்களுக்கு ஒருவித வெறுப்பையே வர செய்யும். அவர்களால் செய்ய முடியாத செயலை, அவர்களது இயலாமையை அவர்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு உங்கள் மீது எரிச்சல் வரும். இது உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடைவெளியை அதிகப்படுத்தும். உங்கள் கணவரின் நடத்தையில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் நீங்களே அவர்களிடம் நேரடியாக கேட்டுவிடுங்கள். உங்கள் மனதில் எந்த ஒரு சந்தேக விதையை வளர விடாதீர்கள். வேலைக்கு செல்லும் கணவன் மனைவி மாற்றிக்கொள்ள வேண்டியவை. இன்றைய காலத்தில் கணவனும் மனைவியும் வேலைக்கு செல்லும் குடும்பங்கள் அதிகம். இருவருக்கும் வேலை அழுத்தம் இருக்கும். ஆனால் பொறுப்புகள், புரிதல்கள், உணர்வுகள் இவையெல்லாம் சமமாயிருக்கிறதா என்பதே இங்கு முக்கியம். வீட்டுப் பணிகள் செய்யும்போது அது உங்கள் இருவருக்குமான சமமான கடமை என்று நினைத்துக் கொள்ளுங்கள். உதவி என்று கூறிவிடாதீர்கள். அலுவலக ஸ்ட்ரெஸ்ஸை வீட்டில் இறக்காதீர்கள். தினசரி பேசும் நேரம் அவசியம். ஒருவரின் கனவுகளை மற்றொருவர் தடுக்காதீர்கள். குழந்தைகள் முன்னால் ஒருவரை ஒருவர் குறை சொல்லாதீர்கள். வீக்கெண்டை உங்கள் குடும்பங்களுக்காக மட்டுமே செலவழியுங்கள். கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் நன்றி சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் இருவருக்கும் ஏற்படும் சோர்வை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இருவரும் கணவன் மனைவியாக மட்டுமல்ல, நல்ல நண்பர்களாக இருங்கள். அலுவலக வேலையை அலுவலகத்திலேயே விட்டுவிடுங்கள். வீட்டில் நீங்கள் இருக்கும்போது உங்கள் குடும்பத்தினருக்காகவே சிந்தியுங்கள், செயல்படுங்கள், செயலாற்றுங்கள். உங்கள் கணவர் உங்களை அலட்சியம் செய்வதை தவிர்த்து லட்சியம் செய்ய வைப்பவை எல்லாத்தையும் விட ஒரு பெண்ணின் அன்பு வீட்டையே மாற்றிடும் தெய்வீக தன்மையுடையது. நீங்கள் உங்கள் மனதை திறந்து பேசினால் உங்களை நீங்கள் முன்னிலைப்படுத்தலாம். உங்கள் வாழ்வில் மீண்டும் அன்பு மலரும். எப்பவும் நினைவில் வையுங்கள், நீங்கள் அலட்சியம் செய்யப்படக்கூடிய பெண் இல்லை. நீங்கள் அன்பு பெற வேண்டிய பெண். நீங்கள் மரியாதை பெற வேண்டிய பெண். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், அதை அழகாக்கும் திறமையும் உங்களிடமே உள்ளது.
நீங்க சுயநலமற்ற பெண், உங்கள் குடும்பத்திற்காகத்தான் நீங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவியோட கண்ணீரை புறக்கணிக்காமல் துடைப்பது, மனைவி கணவனோட மௌனத்தை தவறாக புரிந்து கொள்ளாமல் அணைப்பது. இதுதான் நீடித்த திருமணத்திற்கு உதவும் சரியான புரிதல். நீ என்ன புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த ஒரு உணர்வுதான் ஒரு திருமணத்தை சொர்க்கமாகவே மாற்றிவிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை எங்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.